நமஸ்தே. இந்த வீடியோவில் பிரவீன் பூர்வாத்தோட சங்கம் மருவிய காலம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி செய்யுள் பகுதி பார்த்துருக்கோம். பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அதில் இருக்கும். 11 கீழ்கணக்கு நூல்கள்: அறநூல், அகப்பொருள், புறப்பொருள். 11 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்னா திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. அகப்பொருள் நூல்னா கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, கைநிலை. புறப்பொருள் களவழி 40 அப்படின்றது புறப்பொருளை. இது 11 கீழ்கணக்கு நூல்களில் 11 அறநூல்களும் 6 அகப்பொருளும் 1 புறப்பொருள், மொத்தம் 18 நூல்கள் இருக்கு. கீழ்கணக்கு என்பது 2 அடி முதல் 6 அடி வரை உள்ள வெண்பாவால் எழுதப்பட்ட நூலாகும். கீழ்கணக்கு அப்படின்னு எப்படி பிரிப்பாங்கன்னா, 2 அடியிலிருந்து 6 அடி இருந்தால் அதெல்லாம் கீழ்கணக்கில் வந்துடும். கணக்கு என்றால் நூல் என்பதாகும். அறம், பொருள், இன்பம் ஆகிய கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. 11 கீழ்கணக்கு நூல்கள்: அறநூல்கள் 11, அகப்பொருள் நூல்கள் 6, புறப்பொருள் 1. முதலாவது திருக்குறள். திருக்குறள் பாருங்க. கீழ்கணக்கு நூல்களுள் பழமையானது திருக்குறள். இது திருவள்ளுவரால் எழுதப்பட்டது. திருவள்ளுவர் காலம் கிமு 1 முதல் 300க்கு உட்பட்டது. திருக்குறள் உலக பொதுமறையாக கருதப்படுகிறது. இது 5ஆம் வேதமாகவும் கருதப்படுது. இதில் 1330 குறள்கள் உள்ளன. அவற்றில் 133 அதிகாரங்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. இது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என 3 பிரிவுகளாக எழுதப்பட்டுள்ளது. நாலடியார் 400 பாடல்களை கொண்டுள்ள இது 4 அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது. சமண முனிவரால் இந்நூல் எழுதப்பட்டுள்ளது. இந்நூல் திருக்குறளில் உள்ளது போலவே அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என 3 பிரிவுகள் உள்ளன. நான்மணிக்கடிகை 4 மணிகளை கொண்ட மாலை நான்மணிக்கடிகையாகும். இதை இயற்றியவர் விளம்பி நாகனார். இந்நூலில் 101 வெண்பாக்கள் உள்ளன. இதில் இந்நூல் அம்மை என்ற வனப்பில் அடங்கும். இந்நூல் அறவொழுக்கம் பற்றியதாகும். இன்னா 40. இந்நூல் அறவொழுக்கம் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் கபிலர். 40 பாடல்கள் இதில் உள்ளன. இதில் துன்பம் தரும் விஷயங்கள் பற்றி எழுதப்பட்டுள்ளது. இனியவை 40. இந்நூல் அறவொழுக்கம் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் பூதஞ்சேந்தனார். 40 பாடல்கள் இதில் உள்ளன. இதில் இன்பம் தரும் விஷயங்கள் பற்றி எழுதப்பட்டுள்ளது. கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்று உள்ளது. திரிகடுகம். இந்நூல் அறவொழுக்கம் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் நல்லந்துவனார். இந்நூல் சுக்கு, மிளகு, திப்பிலி என்று முக்கூட்டு மருந்து எல்லா நோய்களை போக்கும். அதுபோல இப்பாடலின் 3 கருத்து எல்லா நன்மைக்கும் செய்யும். இதில் 101 வெண்பாக்கள் உள்ளன. ஆசாரக்கோவை. இந்நூல் அறவொழுக்கம் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் பெருவாயின் முள்ளியார். பழமொழி. இந்நூல் அறவொழுக்கம் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் முன்னுரை அரையனார். இந்நூலில் 400 பாடல்கள் உள்ளன. இவர் சமணர். ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் ஒரு பழமொழி காணப்படுகிறது. சிறு பஞ்சமூலம். இந்நூல் அறவொழுக்கம் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் காரியாசான். இவர் சமணர். கண்டங்கத்திரி வேர், சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர், நெருஞ்சி வேர், சிறுவழித்துணை வேர் என்னும் 5 வேர்கள் நோய்களை போக்குவதைப் போல இப்பாடல்கள் 5 கருத்துக்கள் நன்மை தரும் அப்படின்னு சொல்றாங்க.
முதுமொழி காஞ்சி. இந்நூல் அறவொழுக்கம் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் கூடலூர் கிழார். இதில் அறிவு 10, பொய் 10, சிறந்த 10 என 100 பாடல்கள் உள்ளன. ஏலாதி. இந்நூல் அறவொழுக்கம் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் கனி மேதாவியார். ஏலம், சுக்கு, மிளகு, திப்புளி, இலவங்கப்பட்டை, நாகேசரம ஆகிய 6 மூலிகைகள் நோய்கள் போக்குவதைப் போல இப்பாடல் 6 கருத்துக்கள் நன்மை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கார் 40. கார் 40 இந்நூலில் அகப்பொருள் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் மதுரை கணக்கூத்தனார். கார் காலத்து பற்றிய நூல் தெரிவிக்கிறது. ஐந்திணை 50. இந்நூல் அகப்பொருள் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் மாறன் பொறையனார். முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐவினை திணைகளையும் பற்றி 50 பாடல்கள் இதில் உள்ளன. ஐந்திணை 70. இந்நூல் அகப்பொருள் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் மூவதியார். இவர் சமணர் என கூறுவர். முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை ஆகிய வகை திணைகளை பற்றி தலா 14 பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளது. திணைமொழி 50. இந்நூல் அகப்பொருள் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் கண்ணன் சேந்தனார். முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐவகை திணைகளை பற்றி தலா 50 பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளது. திணைமாலை 150. இந்நூல் அகப்பொருள் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் கனி மேதாவியார் ஆவார். இதில் முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐந்திணைகளை பற்றி தலா 30 பாடல்கள் வீதம் மொத்தம் 150 பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளது. கைநிலை. இந்நூல் அகப்பொருள் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் புல்லங்காடனார். இதில் ஐவகை திணைகளை பற்றிய தலா 12 பாடல்கள் வீதம் மொத்தம் 60 பாடல்கள் உள்ளன. களவழி 40. இந்நூல் புறப்பொருள் பற்றியதாகும். இதனை இயற்றியவர் பொய்கையார். சோழ மன்னன் கோச்செங்கனின் வெற்றியை புகழ்ந்து பேசிய சேரமான் கணைக்கால் சேரனை சிறையிலிருந்து மீட்பதற்காக இந்நூல் இயற்றப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரட்டை காப்பியங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத். இதில் வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. முதல்ல வந்து இந்த இதுவை எழுதிக்கோங்க, இதை மட்டும் படிச்சுக்கோங்க. இதை மட்டும் படிச்சிட்டிங்கனாவே இதை யார் எழுதுனாங்க, எத்தனை நூல் அப்படின்றத நீங்கள் இது பண்ணாலே மோஸ்ட்லி அதுதான் இருக்கும். வேறு எதுவும் அப்படி உள்ள ரொம்ப டீப்பாக இல்லை. யார் எழுதுனா, எத்தனை நூல், எத்தனை அடி அப்படின்ற அந்த மாதிரி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இருக்கும். நீங்கள் அதுலேயே இதுலேயே எழுதிட்டாலே இதையே நீங்கள் டீப்பாக எழுதுறதுக்கும் ட்ரை பண்ண முடியும். சரியா? ஈஸியாக படிக்கலாம். சரியா? தன்யவாத்.